வேகமாய் நுகர்ந்து கொள்வது சுவைப்பதை அதிவேகமாய் சுவைத்துக் கொள்வது தொட்டு உணர்வதை மனத்தில் அப்படியே பதித்துக் கொள்வது என்ற ஒரு மாற்றம் வருகிற போது இதில் எந்த விபரீதமும் வராமல் பாதுகாப்பு ஒன்றை ஏற்படுத்தி இருக்கிறான் அல்லா என்னவென்றால் வேகமாக அது சிந்திக்கும் மூணு வயசு வரைக்கும் சிந்தித்ததை விட பார்ப்பதை வேகமாய் பார்ப்பது கேட்பதை வேகமாய் கேட்பது நுகர்வதை வேகமாய் நுகர்வது சுவைப்பதை வேகமாய் சுவைப்பது உணர்வதை வேகமாய் உணர்வது என்று இருக்கிற குழந்தை விரிவாக்கி பதிவு செய்து கொள்ளுகிற வேகம் அதிகரிக்கிறதே தவிர எதையெல்லாம் அது பதிவு செய்கிறது என்றால் சுற்றிலே இருக்கிற அவர்களை அந்த குழந்தைகளை சுற்றி இருக்கிற வளர்க்கிறவர்கள் இருக்கிறார் பாருங்கள் பெற்றோர்கள் மற்றவர்கள் அண்ணன் தம்பிகள் உற்றார் உறவினர்கள் பெரியவர்கள் அவர்கள் எப்படி சிந்திக்கிறார்களோ எதை பார்க்கிறார்களோ எதை கேட்கிறார்களோ எதை செய்கிறார்களோ அதை அப்படியே ஜெராக்ஸி எடுக்கத்தான் அந்த பிள்ளை பழகுகிறதே தவிர சொந்தமாய் பார்ப்பதற்கு கேட்பதற்கு மனத்தில் சிந்திப்பதற்கு அது பழகுவதில்லை அந்த வயசுல மூணு வயதுல இருந்து ஏழு வயது இது ஆமைக்கு ஓடு எப்படி பாதுகாப்போ அல்லது ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் ஒவ்வொரு பாதுகாப்பை இறைவன் ஏற்படுத்தி இருப்பது ஓடுவதன் மூலம் முயலுக்கு பாதுகாப்பு இருப்பது போலே மனித குழந்தைகள் கெட்டு போகாமல் இருப்பதற்கு இறைவன் ஏற்படுத்தி இருக்கிற பாதுகாப்பு இது சொந்தமான சிந்தனை எல்லாம் இந்த மூணு வயசுல இருந்து ஏழு வயசு வரைக்கும் குழந்தைக்கு வருவதில்லை இமிட்டேஷனாகத்தான் அதாவது பார்த்ததை அப்படியே செய்யும் சில குழந்தைகள் பேசும்போது உற்று கவனித்தீர்கள் என்றால் தெரியும் தாயை போலவோ தந்தையை போலவோ தான் பேசும் சில குழந்தைகள் மேனரிசம் சிலது இப்படி இன்னும் சிலது இப்படி இன்னும் பேசும்போது இப்படி இப்படி இன்னும் இதெல்லாம் அப்படியே படி எடுத்து பெற்றோர்கள் என்ன சிந்திக்கிறார்களோ என்ன செய்கிறார்களோ எப்படி பேசுகிறார்களோ எப்படி நடக்கிறார்களோ அதை அப்படியே பின்பற்றுகிறது அந்த குழந்தை இதற்கு மேல் விரிவாய் சொல்ல வேண்டியதில்லை இந்த விஷயத்தை நேரடியாக நான் அடுத்த செய்திக்கு வருவதற்குள் ஒரு செய்தியை பதிவு செய்து கொள்ளுங்கள் அந்த மூணு வயதிலிருந்து ஏழு வயது வரைக்கும் பெற்றோர்கள் எந்த நிலையில் இருக்கிறீர்களோ அந்த பிள்ளையினுடைய இளம் பருவம் அதை கொண்டுதான் தீர்மானிக்கப்படுகிறது அப்ப நீங்க கணவனும் மனைவியும் கோபத்தில் இருந்தீர்கள் என்றார் அந்த வயதிலே அந்த குழந்தையின் மூன்று வயதிலேருந்து ஏழு வயது வரைக்கும் கணவனும் மனைவியும் சண்டை போட்டு கொண்டீர்கள் என்றால் மாமனார் மாமியார் சண்டை வீட்டில் எல்லாருக்கும் சண்டை கோபப்படுறது அண்ணன் தம்பி சண்டை போட்டுக்கிறது ஒருத்தரை பத்தர் ஒருத்தர் குறை சொல்றது எல்லாரும் சேர்ந்து குறை கண்டுபிடிப்பது வீட்டில் நிம்மதி இல்லாத தன்மை வஞ்சகமாக பேசுவது எதிரில் ஒரு மாதிரி பேசுறது பின்னால் ஒரு மாதிரி பேசுறது இப்படி குழப்பமான சூழ்நிலையில் எந்த குடும்பங்கள் இருக்கின்றனவோ அந்த குடும்பங்களில் அந்த சமயத்தில் மூன்று வயதிலிருந்து ஏழு வயது வரை வளர்க்கப்படுகிற பிள்ளைகள் நிச்சயமாக பதினாறு வயது பதினைந்து வயதுக்கு பிறகு இன்னும் சரியாய் சொல்வதென்றால் பதினோரு வயதிலிருந்து பதினாறு வயது வரையும் பதினேழு வயதிலிருந்து இருந்து வயது வரையும் சீரழிந்து போவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இதை கொஞ்சம் அழுத்தமா மனசுல பதிய வச்சுக்கோங்க இன்னைக்கு மூணு வயசுல இருந்து ஏழு வயசுக்குள் இருக்கிற குழந்தையின் எதிரிலே கணவனும் மனைவியுமாக அப்பாவும் அம்மாவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள் அல்லது மாமியாரும் மருமகள் அல்லது பெரியவங்க சின்னவங்க அண்ணன் தம்பிங்க எல்லாரும் ஒருவரை ஒருவர் குறை கண்டுபிடித்து கொண்டும் கூச்சல் போட்டுக்கொண்டும் சண்டை போட்டுக்கொண்டும் வஞ்சகமாக பேசிக்கொண்டும் ஒருவர் காலை ஒருத்தர் வாடுற மாதிரி பேசிக்கொண்டும் குறை கொண்டு இருந்தால் அந்த குழந்தைக்கு தெரியாது என்று நினைக்காதீர்கள் சத்தம் போடாது அது மனத்திலே பதிவு செய்து கொண்டு அதை அப்படியே இன்விடேஷனாக அது மனத்தில் பதிவு செய்து பின்னாலே எல்லா தவறுகளுக்கும் இது காரணமாகி விடுகிறது இந்த அந்த பருவத்தில் அந்த குழந்தை முன்னாலே நான் எங்கிட்ட சிகிச்சைக்கு வருகிற பெரும்பாலான பெற்றோர்களுக்கு சொல்லுவது இதுதான் மூணு வயசுலேருந்து ஏழு வயசு இருக்கிற வரைக்கும் அந்த குழந்தை எதிரில் தயவு செய்து குறை பேசாதீர்கள் யாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வஞ்சகமாக பேசாதீங்க பொறாமையாக பேசாதீங்க பொய் பேசாதீங்க எல்லாத்தையும் அது பதிவு செய்து கொள்ளுகிறது கோபப்படாதீங்க சண்டை போடாதீங்க அதை மனசுக்குள் அது தெரியாதுன்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க அது பதிவு செய்து கொண்டு அதன் விளைவாக பின்னாலே அதனுடைய ஒழுக்கம் கெட்டு போகிறது உறவு முறை சிதறி போகிறது தன்மையிலே நடக்கிறது அதனுடைய வாழ்வே அஸ்தமித்து போவதற்கு வாய்ப்பு நான் நான் என்கிட்ட வர்ற பெற்றோர்களுக்கு சொல்வது இந்த உங்களுக்கும் சொல்லுகிறேன் மனதில் பதிவு செய்து கொள்ளுங்கள் மூணு வயசுல இருந்து ஏழு வயசு குழந்தை வீட்டில் யார் வளர்ந்தாலும் அது பேரம்பேத்தியா இருந்தா கூட சரி அப்பா அம்மாவுக்கும் சொல்றேன் ஆண் குழந்தையா இருந்தாலும் பெண் குழந்தையா இருந்தாலும் அது எதிர்க்க தயவு செய்து யாரும் சண்டை போட்டு கொள்ளாதீர்கள் வஞ்சகம் பேசாதீர்கள் ஒருவரை ஒருவர் குறைத்து பேசிக் கொள்ளாதீர்கள் அப்படி உண்மையிலேயே கணவனும் மனைவியும் சண்டை போட்டுத்தான் ஆக வேண்டும் என்றால் உங்களுக்கு வண்டி வாகன வசதி இருந்தாலும் இல்லை பஸ் ஏரியாவது வெளியூருக்கு கன்னியாகுமரி வரைக்கும் போய் குழந்தை இங்கேயே விட்டுவிட்டு நீங்க போய் நல்லா சண்டை போட்டு அடித்து பிடிச்சிக்கிட்டு வரும்போது சிரிச்சுக்கிட்டே அறிவாங்க இங்கே வாங்க வேடிக்கை மாதிரி சொல்லியிருக்கிறேன் உண்மையிலேயே சீரியஸா சொல்றேன் குழந்தைகள் பின்னால் கேட்டு போகிறது கேட்டு போகிறது கேட்டு போகிறது நட்டு போகிறது என்றால் அதற்கு காரணம் மூன்று ஏழு வயதிலேயே விதை தெளிக்கப்படுகிறது ஏழு வயது வரை அன்போடும் சுறுசுறுப்போடும் ஒரு நம்பிக்கையோடும் குறிப்பா இறை நம்பிக்கையோடும் பெற்றோர்களும் உற்றார் உறவினர்களும் இருக்கிற குடும்பத்தில் இருக்கிற பிள்ளை நேரடியாக வேறொரு மாதிரி வளர்கிறது எப்படி வளர்கிறது அறிவுள்ளதாய் வளர்கிறது ஆற்றல் உள்ளதாய் வளர்கிறது தெளிவு உள்ளதாய் வளர்கிறது தேர்ச்சி மிக்கதாய் வளர்கிறது உழைப்பு மிக்கதாய் வளர்கிறது ஊக்கம் உடையதாய் வளர்கிறது சுறுசுறுப்பு உள்ளதாய் இருக்கிறது நம்பிக்கைக்குரிய பிள்ளையாய் இருக்கிறது இதை திருப்பி நான் சொல்ல வேண்டியதில் மனத்தில் பதித்து வைத்திருப்பீர்கள் என்று நேற்று சொல்கிறேன் அந்த மூணு வயசுல இருந்து ஏழு வயசு வரைக்கும் நீங்கள் அந்த குழந்தையை ஒரு நல்ல சூழலில் அன்பு காட்டி ஆத்திரம் இல்லாமல் சுறுசுறுப்பாய் நீங்கள் இருந்து இறை நம்பிக்கையோடு இருந்து சோம்பல் இல்லாமல் அவநம்பிக்கையோ சந்தேகமோ இல்லாமல் மகிழ்ச்சியான குடும்பமாக நீங்கள் நடத்தினீர்கள் என்றால் பந்தயம் கட்டி சொல்லலாம் அந்த பிள்ளை ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கல்வியிலும் சரி அறிவிலும் சரி ஆற்றலிலும் சரி தொழிலிலும் சரி புத்திசாலித்தனத்திலும் சரி மிஞ்ச முடியாத அளவிற்கு நன்மையுடையதாய் அந்த குழந்தை வளருவதை யாராலையும் விட முடியாது இதை மனசுல பதிய வச்சுக்கொள்ளுங்க அந்த குழந்தை தப்பே பண்ணாது பிற்காலத்தில் மிகச்சரியாக அந்த குழந்தை வளரும் இன்னைக்கு எங்க பிள்ளைக்கு அப்படி இல்லையே உங்களுடைய மனசுல பின்னோக்கி பாருங்க அந்த காலகட்டத்தில் அந்த பிள்ளை மூணு வயசுல இருந்து ஏழு வயசு இருக்கிற வரைக்கும் என்னென்ன நடந்ததுன்னு நினைச்சு பார்த்தீங்கன்னா பயந்து போய் நீங்க அதனுடைய விளைவுதான் இன்னைக்கு அந்த குழந்தை அப்படி இருக்கும் சரி அப்படி ஆயிடுச்சுப்பா அப்போ நாங்கள் ஏதோ சண்டை போட்டுக்கிட்டோம் இப்போ நாங்கள் ராசி ஆகிட்டோம் இது கெட்டு போயிருச்சு இப்போ வயசு வளர்ந்துருச்சே மூணு வயசுக்கு மேல ஏழு வயசு வரைக்கும் இருந்தது அப்போ நாங்கள் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தோம் இப்போ குழந்தைக்கு அந்த பிள்ளைக்கு பன்னெண்டு வயசு ஆகுது இப்ப நாங்கள் அதுக்கு என்ன செய்யறதுன்னா ஒன்றும் செய்ய வேணாம் இறைவன் சொல்லி அல்லவா எந்த பாவத்தையும் மன்னிக்கிறேன் என்று அவர் எடுத்து துவா கேட்டுவிட்டு என்னைக்கு நீங்கள் இதை புரிந்து கொள்கிறோரோ அந்த நாளிலே இருந்து குடும்பத்தின் அட்மாஸ்பியரையே மாற்றுங்க அட்மாஸ்பியர்னா அந்த சுற்றுச்சூழலையே மாற்றுங்கள் இந்த வீட்டில் அன்புதான் இருக்கும் ஆத்திரம் இருக்காது இந்த வீட்டில் அமைதி தான் இருக்கும் சலனம் இருக்காது இந்த வீட்டில் ஒற்றுமைதான் இருக்கும் சண்டை இருக்காது இந்த வீட்டில் நம்பிக்கை ஒருவர் மீது ஒருவருக்கு பரஸ்பரம் நம்பிக்கை தான் இருக்கும் சந்தேகம் இருக்காது இந்த வீட்டில் சுறுசுறுப்பு தான் இருக்கும் சோம்பல் இருக்காது இந்த வீட்டில் ஒருவருக்கொருவர் ஒத்துழைப்பும் உதவியும் தான் இருக்கும் உபத்திரவம் கொடுப்பது இருக்காது என்று உறுதி செய்தீர்கள் என்றால் அல்லாஹால மன்னித்து வருவான் நாங்கள் பிள்ளை மறுபடியும் தெரிந்து விடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது பெரும்பாலும் உங்களை கொள்ளுங்கள் இந்த பிள்ளைகளை புரிந்து கொள்ளுங்கள் வளரும் தலைமுறை என்பது வேறொன்றும் இல்லை நீங்கள் கண்ணாடியாக இருக்கிறீர்கள் அது உங்களை பார்க்கிறது உங்களுக்கு கண்ணாடியை மன்னிக்க வேண்டும் நீங்கள் இருக்கிறீர்கள் உங்களுக்கு அது கண்ணாடியாக இருக்கிறது அது தப்பாய் இருக்கிறது என்றால் நீங்கள் தப்பாய் இருந்தீர்கள் எனவே உங்களுடைய வாழ்க்கையை இறை அச்சத்துக்கு என்றால் சகோதர சகோதரிகளே அந்த பிள்ளை மூன்று வயசுல இருந்து ஏழு வயது வரை சொன்னேன் ஏழு வயசு நடத்திட்டீங்கன்னா எட்டு ஒன்பது பத்து வயதை பற்றி வேண்டியதில்லை மன்னிக்க வேண்டும் மறுபடியும் சொல்லுகிறேன் புரிவதற்காக மூணு வயசுல இருந்து ஏழு வயசு வரைக்கும் அன்போடும் சுறுசுறுப்போடும் அன்பான சூழ்நிலையில் ஆத்திரம் இல்லாத சூழ்நிலையில் சுறுசுறுப்பான சூழ்நிலையில் சோம்பல் இல்லாத சூழ்நிலையில் ஒருவருக்கு ஒருவர் அமைதியான நம்பிக்கைக்குரிய சூழ்நிலையில் அவநம்பிக்கை சந்தேகம் இல்லாத சூழலில் வளர்க்கப்பட்ட குழந்தையாக இருந்தால் எட்டு ஒம்பது பத்து வயசுல கவலையே வள வேண்டியதில் பிரமாதமா அந்த குழந்தை வளரும் அறிவும் ஆற்றலும் தெளிவும் தேர்ச்சியும் உழைப்பும் ஊக்கமும் முயற்சியும் பயிற்சியும் உடையதா அந்த குழந்தை மின்னும் பதினோரு வயதுல மறுபடியும் அந்த குழந்தைக்கு ஒரு பிரச்சனை வரும் ஏன்னா அது இப்பொழுது வெளி உலக தொடர்பு அதிகரித்து விட்டது நான் முதலில் சொன்னேன் அல்லவா மூணு வயசு வரைக்கும் பெருசா சிந்திக்கிறது இல்லை மூணு வயசுக்கு மேலே ஏழு வயசு வரைக்கும் சிந்திக்கும் போது மனம் மனத்திலே மாற்றங்கள் ஏற்படுகிறது அது உங்களை பார்த்து வருகிறது என்று சொன்னேனே ஏழு ஏ ஏழு வயதுக்கு பிறகு எட்டு ஒன்பது பத்துக்கு பிறகு பதினோரு வயதிலேருந்து பதினாறு வயது வரை புற உலகம் அந்த குழந்தையின் மனத்தை வெகுவாக பாதிக்கிறது அந்த வயசை நீங்கள் கணக்கில் வச்சுக்கோங்க எல்லாரும் சேர்ந்து பெண் குழந்தையாக இருந்தாலும் ஆண் குழந்தையாக இருந்தாலும் பதினோரு வயசுல இருந்து பதினாலு வயது வரை புற உலகம் வெளி உலகம் அது பஸ் ஸ்டாண்டாக இருக்கலாம் அது பார்க்குற பத்திரிகையாக இருக்கலாம் அல்லது டிவியாக இருக்கலாம் கம்ப்யூட்டராக இருக்கலாம் கூட படிக்கிற பசங்களுடைய நட்பாக இருக்கலாம் அல்லது ஆசிரியர்களாக இருக்கலாம் அவர்களுக்கு பள்ளிக்கூடத்தில் இருக்கிற மற்ற தொடர்பாக இருக்கலாம் எதிர் வீட்டுக்காரராக இருக்கலாம் மூணாவது வீட்டுக்காரராக இருக்கலாம் அவங்க அடிக்கடி போய் வர்ற கடையில் இருக்கிறவர்களாக இருக்கலாம் எல்லோரிடமும் இருந்தும் அந்த குழந்தை நல்லதை கற்றுக்கொள்வதை விட தவறானவற்றை கற்றுக்கொள்ளுகிற வாய்ப்பு அதிகரித்து வருகிற பருவம் அது மன ஊசலாட்டத்தையும் இச்சையையும் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அதிகப்படுத்துகிற பருவம் பதினோரு வயசுல இருந்து பதினாலு வயது வரை ஆண் குழந்தைகளுக்கும் சரி பெண் குழந்தைகளுக்கும் சரி வெஞ்சர் என்ற ஆங்கிலத்தினை சொல்வார்கள் அன்வெஞ்சர் என்று சொல்வார்கள் த்ரில்லிங் என்று சொல்லுவார்கள் இப்போ மோட்டர் பைக்கில் இப்படி தூக்கிக்கிட்டு ஓட்டுற பிள்ளைகளை பாருங்க இப்படி இப்படி தூக்கிட்டு ஓட்டுவான் மோட்டொரு பைக்கில் சில பேர் வேகமா போவோம் ரேஷா போவோம் என்னடான்னு கேட்டா அதுக்கு காரணம் அவனுக்கு தெரியாது என்ன கேளுங்க அதுக்கு காரணத்தை சொல்றேன் இதை வியப்பாக பார்த்து ரசித்து இருக்கிறான் அந்த பிள்ளை தன்னுடைய பதினோரு வயசுல இருந்து பதினாலு வயசு வரைக்கும் அது அது ஒரு பெரிய த்ரில்லிங் இல்லை இதை அவனுக்கு காட்டி கொடுத்தது யார் அப்பாவும் அம்மாவும் டிவியில் வேண்டாததை பார்க்கத்தகாததை பார்த்தது கேட்கத்தகாததை கேட்டது அண்ணன் தம்பி வாத்தியார் அவன் இவன் தோலாம் துருத்தியாம் அவர்களுக்கு தொடர்பு உள்ள எல்லோருமே எந்த தவறானவற்றை நீங்கள் புகழ்ந்தீர்களோ சினிமா நடிகர்கள் பல பேர் சினிமாவில் நடிக்கும்போது எனக்கு தெரிந்து அவர்களுக்கு சிகரெட்டு பழக்கம் இல்லை சிகரெட்டு குடிக்கிறது இல்லை அவர்கள் மது அருந்துகிற பழக்கம் உடையவர்களாக இல்ல ஆனா சினிமாவில் நடித்து காட்டுறாங்க சொல்கிறேன்ட்டு அவர்கள் குடிக்கிறது இல்லை பேர் சொல்ல வேண்டியது இல்லை பல நடிகர்கள் எனக்கு பழக்கமான நண்பர்கள் நிச்சயமா சிகரெட்டு குடிக்கிற பழக்கம் அவங்களுக்கு இல்லை தண்ணி அடிக்கிற பழக்கம் இல்லை ஆனா சினிமாவில் அவங்க அதை செஞ்சு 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 காட்டுறாங்க அதை பார்க்கிற பிள்ளைகள் அவர்களை புகழ்வதனாலே அவர்கள் பெரிய மனசேன்னு இவன் நினைக்கிறதுனால அந்த பழக்கத்தையும் அவன் மனதில் பெருமிதமாக நினைக்க வாய்ப்பு ஏற்பட்டு அதனால தான் இவன் சீரடி பிடிக்கிறான் அதனால தான் இவன் தண்ணி அடிக்கிறான் அதனால தான் மோட்டர் பைக்கை நெட்டுக்குலாம் இவங்க ஓட்டுறான்